Village land and farm house நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். நாம் இன்றைக்கி பார்க்குற சைட் பார்த்தீங்கன்னா ஒரு 9 ஏக்கர் தென்னந்தோப்புக்கான சைட் தான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? சைட் பாருங்கள். தென்னை மரம் எல்லாமே பார்த்தீங்கன்னா காய்க்கூடிய அளவுக்கு, காய்க்கக்கூடிய அளவுக்கு எல்லாமே பெரிய பெரிய தென்னை மரம் தான். ஒரு 10 மாமரம் கிட்ட உள்ளே இருக்குது. ஒரு கிணறு இருக்குது, சர்வீஸ் இருக்குது. ஓகேங்களா? சைட்டு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மண் பாதை தாங்க. அதாவது தார் ரோட்லேருந்து சரியாக 1.5 கிலோமீட்டருக்கு நமக்கு மண் பாதை இருக்குங்க. நோட் பண்ணிக்கோங்க. தார் ரோட்லேருந்து 1.5 கிலோமீட்டருக்கு மண் பாதை. அந்த மண் பாதை ஃப்ரண்டேஜ் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு 500 அடி வரும். அந்த மண் பாதைன்றது கிராம பஞ்சாயத்து ரோடு தாங்க. எல்லாரும் விவசாயத்துக்கு யூஸ் பண்ணுற கிராம பஞ்சாயத்து ரோடு தான். பொது நிலமோ புறம்போக்கு நிலமோ இல்லை, அது வந்து பஞ்சாயத்து ரோடு தான் அந்த மண் பாதை. ஓகேங்களா? ஃபுல்லாக நம்மளுக்கு 9 ஏக்கருக்கும் தென்னந்தோப்பு தாங்க. தென்னந்தோப்பு பார்த்தீங்கன்னா நல்லா நீட்டாக க்ளீனாக வச்சுருக்காங்க. எல்லாமே பராமரிப்பு பண்ணி சுத்தமாக தான் இருக்குது. அங்கே நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், எந்த இடத்துலையும் நம்மளுக்கு ஒரு மாதிரி காடாக இருக்குது, க்ளீன் பண்ணாத மாதிரிலாம் இல்லை. உங்களுக்கு பார்த்தாலே சைட் தெரியுது. சைட் எல்லாமே நல்லா க்ளீனாக நீட்டாக வச்சுருக்காங்க. அது இருக்குது பாருங்கள், அங்கே தான் கேட்டு. அங்கேருந்து நம்மளுக்கு இந்த கார்னர் வரைக்கும் நம்மளுக்கு மண்பாதை ஃப்ரண்டேஜ் கிடைக்குங்க. ஒரு 500 அடியில் நம்மளுக்கு மண்பாதை ஃப்ரண்டேஜ் கிடைக்கும். இந்த மண்பாதை வழி பார்த்திங்கன்னா நம்ம சைட்டு உள்ளே வந்து நம்மளுக்கு மடித்து கொடுத்துருக்காங்க. அது ஓன் வழி தான். நம்மளுக்கு இந்த 9 ஏக்கருக்கும் சைட்டு சுற்றி ஃபுல்லாக ஃபென்சிங் போட்டிருக்கு. நீட்டாக ஃபுல்லாக ஃபென்சிங் போட்டு நீட்டாக கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? சைட்டு எந்த லொக்கேஷனில் அமைஞ்சிருக்கு பார்த்தீங்கன்னா வந்தவாசி தாலுக்கா தெள்ளாறுங்க. தெள்ளாறுலேருந்து சரியாக ஒரு 6 கிலோமீட்டர் தொலைவில் நம்மளுக்கு இந்த சைட் அமைஞ்சிருக்குங்க. ஓகேங்களா? தார் ரோட்லேருந்து சரியாக 1.5 கிலோமீட்டருக்கு நமக்கு மண்பாதை வழி தாங்க.
சைட் எந்த லொக்கேஷனில் அமைஞ்சிருக்குன்னா நம்மளுக்கு வந்தவாசி தாலுக்காவில் தெள்ளாரில் நம்மளுக்கு இந்த சைட் அமைஞ்சிருக்கு.
மறக்காமல் நம்ம வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க.
ஓகேங்களா? சைட்டோட ப்ரைஸ் என்ன கோட் பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சென்டோட விலை 18,000 சொல்கிறாங்க, பேசலாங்க.
ப்ரைஸ் என்ன கோட் பண்ணுறான்னு பார்த்தீங்கன்னா ஒரு சென்டோட விலை 18,000 சொல்கிறாங்க, பேசலாங்க.
ஒரு சென்டோட விலை 18,000 சொல்லியிருக்காரு, பேசலாம். 9 ஏக்கர் கொஞ்சம் லேண்டு, தென்னந்தோப்பு, வந்தவாசி தாலுக்கா தெள்ளாறு அருகில் இந்த சைட் அமைஞ்சிருக்கு.
ஒரு சென்டோட விலை 18,000 சொல்கிறாங்க, பேசலாம். நெகோஷியபிள் இருக்குது. நம்மளுக்கு டேரக்ட் ஓனர் தான். ஓனர் டு ஓனர் கொடுக்குறோம்.
மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு லைக் போட்டுட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
நீங்கள் பேசி நம்ம கம்மி பண்ணி நல்ல ப்ரைஸில் முடிக்கலாங்க.
Thank you guys. இதே மாதிரி நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் பார்ப்போம்.
Okay guys, thank you, bye.
பாய்.